திருப்பத்தூரில் கான்பா சாஹிப் பள்ளிவாசலில் இந்து முஸ்லிம்கள் இணைந்து சந்தனம் பூசி கொடியேற்றி விழாவை கொண்டாடினர். எண்பத்து ஆறாவது ஆண்டாக புஷ்ப வியாபாரிகளால் நடத்தப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கான்பா சாஹிப் தர்காவில் எண்பத்து ஆறாம் ஆண்டு மத நல்லிணக்க விழாவாக சந்தனம் பூசும் விழா மற்றும் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் மூன்றாம் அல்லது கடைசி வியாழக்கிழமை திருப்பத்தூர் புஷ்ப வியாபாரிகளால் இவ்விழா நடத்தப்படுவது வழக்கம். இவ்விழாவில் சந்தனக்குடம் எடுத்தல், சந்தனம் பூசுதல் மற்றும் கொடியேற்றுதல் என முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் மத நல்லிணக்கத்தோடு இப்பகுதியில் நடைபெற்று வருகிறது. அதேபோன்று இன்று எண்பத்து ஆறாவது ஆண்டாக இவ்விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தினரால் நடத்தப்பட்டு வரும் இவ்விழாவில் இந்துக்கள், முஸ்லிம்கள் இணைந்து பெரிய கடை வீதி எஸ்இபிஏ அக்பர் அலி அரங்கிலிருந்து மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனை எஸ்இபிஏ அலாவுதீன் ராவுத்தர் ட்ரஸ்ட் நிர்வாகி சையத் இப்ராஹிம் தலைமையில் அபுதாகிர் ஆலிம் துவா ஓதி, பூக்கடை சங்க தலைவர் தர்மராஜ் மகன் பாண்டியன் தலைமையில் புஷ்ப வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து சந்தனக்குடம் பிறைக்கொடி ஏந்தியும் மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனைக்கு மல்லிகைப்பூ, வாழைப்பழம், தேங்காய், பிஸ்கட்டுகள், பேரிச்சம்பழம், சர்க்கரை மற்றும் பழ வகைகளை தலையில் சுமந்து பெரியகடை வீதி, அக்னி பஜார், சீதளி வடகரை, புதுக்கோட்டை சாலை வழியாக கான்பா சாஹிப் பள்ளிவாசல் கொண்டு வந்து சேர்த்தனர். வருகை புரிந்த புஷ்ப வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை கான்பா சாஹிப் பள்ளிவாசல் பொறுப்பாளர் பி ஏ கே அலாவுதீன் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து புஷ்ப வியாபாரிகள் கான்மியான், சையத் மியான் அவுலியாக்கள் குறிக்கு சந்தனம் பூசி பச்சை பட்டு வஸ்திரம் சாத்தி சந்தனம் தெளித்து மல்லிகை பூ சூடி மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனை நடத்தினர். பள்ளிவாசல் நிர்வாகிகள் சார்பில் புஷ்ப வியாபாரிகளுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தனர். அதனைத் தொடர்ந்து பிறை கொடியினை இந்துக்கள், முஸ்லிம்கள் ஒன்றிணைந்து பள்ளிவாசல் முன்பு உள்ள கொடிக்கம்பத்தில் ஏற்றினர். இந்நிகழ்வில் அனைத்து சமுதாய மக்கள், வர்த்தக சங்கத்தினர், திருப்பத்தூர் பேரூராட்சி துணை சேர்மன் கான் முகமது, திருப்பத்தூர் நகர் காவல் நிலைய சார்பு ஆய்வாளர்கள் பாலகிருஷ்ணன், அகிலன் மார்டின், பூக்கடை விஜயன், கவுன்சிலர் அபுதாகிர், ஒன்பதாவது வார்டு திமுக பொறுப்பாளர் சோமசுந்தரம், மழைசாமி, பூக்கடை பிரேமா, செல்வராஜ், முகமது இப்ராஹிம், சையது அபுதாகிர், செந்தில் அண்ணாமலை, ஆசிரியர் பாண்டியன், அப்துல்லா மற்றும் முக்கிய பிரமுகர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் முன்னாள் பேரூராட்சி கவுன்சிலரும் தர்கா டிரஸ்ட் நிர்வாகியுமான ரோஜா மகதுன் நன்றி கூறினார். திருப்பத்தூரில் கான்பா சாஹிப் பள்ளிவாசலில் இந்து முஸ்லிம்கள் இணைந்து சந்தனம் பூசி கொடியேற்றி விழாவை கொண்டாடினர். எண்பத்து ஆறாவது ஆண்டாக புஷ்ப வியாபாரிகளால் நடத்தப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் கான்பா சாஹிப் தர்காவில் எண்பத்து ஆறாம் ஆண்டு மத நல்லிணக்க விழாவாக சந்தனம் பூசும் விழா மற்றும் கொடியேற்றும் விழா நடைபெற்றது. ஆண்டுதோறும் ஆடி மாதம் மூன்றாம் அல்லது கடைசி வியாழக்கிழமை திருப்பத்தூர் புஷ்ப வியாபாரிகளால் இவ்விழா நடத்தப்படுவது வழக்கம். இவ்விழாவில் சந்தனக்குடம் எடுத்தல், சந்தனம் பூசுதல் மற்றும் கொடியேற்றுதல் என முப்பெரும் விழாவாக ஒவ்வொரு ஆண்டும் மத நல்லிணக்கத்தோடு இப்பகுதியில் நடைபெற்று வருகிறது. அதேபோன்று இன்று எண்பத்து ஆறாவது ஆண்டாக இவ்விழா நடைபெற்றது. திருப்பத்தூர் புஷ்ப வியாபாரிகள் சங்கத்தினரால் நடத்தப்பட்டு வரும் இவ்விழாவில் இந்துக்கள், முஸ்லிம்கள் இணைந்து பெரிய கடை வீதி எஸ்இபிஏ அக்பர் அலி அரங்கிலிருந்து மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனை எஸ்இபிஏ அலாவுதீன் ராவுத்தர் ட்ரஸ்ட் நிர்வாகி சையத் இப்ராஹிம் தலைமையில் அபுதாகிர் ஆலிம் துவா ஓதி, பூக்கடை சங்க தலைவர் தர்மராஜ் மகன் பாண்டியன் தலைமையில் புஷ்ப வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து சந்தனக்குடம் பிறைக்கொடி ஏந்தியும் மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனைக்கு மல்லிகைப்பூ, வாழைப்பழம், தேங்காய், பிஸ்கட்டுகள், பேரிச்சம்பழம், சர்க்கரை மற்றும் பழ வகைகளை தலையில் சுமந்து பெரிய கடை வீதி, அக்னி பஜார், சீதளி வடகரை, புதுக்கோட்டை சாலை வழியாக கான்பா சாஹிப் பள்ளிவாசல் கொண்டு வந்து சேர்த்தனர். வருகை புரிந்த புஷ்ப வியாபாரிகள் மற்றும் பொதுமக்களை கான்பா சாஹிப் பள்ளிவாசல் பொறுப்பாளர் பி ஏ கே அலாவுதீன் வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து புஷ்ப வியாபாரிகள் கான்மியான், சையத் மியான் அவுலியாக்கள் குறிக்கு சந்தனம் பூசி பச்சை பட்டு வஸ்திரம் சாத்தி சந்தனம் தெளித்து மல்லிகை பூ சூடி மத நல்லிணக்க கூட்டு பிரார்த்தனை நடத்தினர். பள்ளிவாசல் நிர்வாகிகள் சார்பில் புஷ்ப வியாபாரிகளுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தனர்.